இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசி அன்பர்களே, இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். இந்த சுக்கிரன் என்பது உங்க ஜாதகப்படி யார் அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடியவனான சுக்கிரனோட ராசி அதிபதி இணைவு. அப்போ ராசி அதிபதி பாக்யாதிபதியோட இணைந்து உங்க ராசி அதிபதி சுபத்துவமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் நல்ல பல எண்ணங்கள், மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் ஒரு நெகட்டிவ் எண்ண உணர்வுகள் இருந்தவர்கள் இப்ப பாசிட்டிவ் எண்ணங்களுடன் செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். இதுவரைக்கும் கடந்த சில வருடங்களாகவே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு மனம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருந்தது. திருப்தியற்ற தன்மை, அதாவது எதை செய்தாலும் அதில் ஏதாவது ஒரு குறை காணக்கூடிய தன்மை, ஒரு தெளிவு இல்லாத தன்மை, மன கன்ஃபியூசன் இருக்கு, ஒரு டார்கெட்டு சரியாக டார்கெட்டை நோக்கி செல்ல முடியாத தன்மை, சில தடைகள், ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருந்து கொண்டு மனதை பாதித்து கொண்டிருக்கின்ற இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோடு சேர்ந்து சனி சுபத்துவம், அப்ப பாசிட்டிவ் உணர்வுகளை கொடுக்கும். செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பை, கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும், இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல காலங்களாகத்தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அப்ப எந்தெந்த விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டு எதையெல்லாம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அதாவது என்ன இருக்கும், ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய தன்மை. அப்ப இதுவரைக்கும் இருட்டாக இருந்த விஷயங்கள் இப்போ ஒரு வெளிச்சத்துக்கு செல்ல போகிறீர்கள். ஒரு நல்ல பாக்கியத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய தன்மை என்பது சிறப்பு பெறுகிறது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த தை மாதம் 15க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க பாக்கியாதிபதி உச்ச பலத்தோடு இருக்க போகிறார். அப்போ நிச்சயமாக சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கின்ற காரணத்தாலும் ராசியதிபதி வலுவாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அம்சத்தை உருவாக்கிவிடும். ஒரு நல்ல வேலை கிடைக்காத இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருந்து கொண்டு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள், ஏன்னா ராகுனாலே பாம்பல்லவா, ஒரு பாவ கிரகம் உங்க குடும்பஸ்தானத்திலிருந்து குடும்பத்தை ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகள் ஏற்படுத்தியது. கணவன் மனைவியா இருந்தால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள். சரி, நல்லதா நம்ம இருக்கிறோம் அப்படின்னா மற்றவர்களால, அதாவது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது மற்றவர்களால ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தன்மை. ஸோ ஏதோ ஒரு வகையில மன அழுத்தத்துக்கு ஆட்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக, அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்களவா, இந்த தை மாத இறுதிக்குள் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மைகள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும், ஏழாம் அதிபதி 12ஆம் இடத்துல போய் இருந்தாலும் தடைகளை கொடுத்தாலும் அந்த குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வையால நிச்சயமாக நல்லது நடக்கும். அப்ப முற்பகுதியில் ஒரு தடையா இருந்தால் பிற்பகுதி அது சரி செய்யப்படும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. காசு பணம் சார்ந்த விஷயத்தில் எத்தனையோ தொந்தரவுகள், எத்தனையோ இழப்புக்கள், கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகலை, எத்தனையோ இடத்துல வந்து மாட்டிக்கிட்டு தொழில் விஷயத்தில் கூட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அதை எடுக்க முடியாத நிலை, அல்லது வட்டி கட்டிட்டே இருக்க வேண்டிய நிலை, இந்த மாதிரி பணம் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போ அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்லதொரு காலகட்டமாக இந்த தை மாதம் அமைய பெறும். வாக்கும் பலப்பட போகிறது. அப்போ உங்க பேச்சை கேட்காதவங்க கூட இப்ப கேட்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் நீங்க கேட்டு அது சரியில்லை என்று சொல்லி உங்களை ஒதுக்கி வைத்திருந்த உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதவர்கள் கூட இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு அவர் சொன்னது சரிதான் அப்படின்னு புலப்படக்கூடிய அமைப்புல இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. மூன்றாம் அதிபதி நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். முயற்சி இல்லை, முயற்சி பலப்படலை, அப்படியே தோத்து போய் இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸ் இருந்த உங்களுக்கு இப்போ எழுச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். நான்காம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். ரெண்டுக்குரிய தனாதிபதி நான்காம் இடத்தில் இருக்கிறனால சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கு. தாயின் குணநலங்கள், அதாவது தாய் சார்ந்த விஷயத்துல சில கருத்து வேறுபாடுகள், தாயோட பிரச்சனை, தாயை விட்டு பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான ஒரு காலகட்டமாகவும், தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய அமைப்பு, தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் என குரு பகவான் அந்த இடத்துல அமர்ந்து கொண்டு புனிதத்தை ஏற்படுத்த போகிறார். அப்போ ஒரு வீட்டில் செட்டில் ஆக முடியல, வீட்டை விட்டு வெளியில் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ வீட்டை நோக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. அப்போ கட்டின வீட்டில் கூட குடியேற முடியாமல் இருந்தவர்கள் கூட இப்போ கட்டின வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அஞ்சாம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கார். லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. குழந்தைகளால் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய தன்மை.
பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்பட போகிறது. என புதன் 11ஆம் இடத்திலிருந்து தனது 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தாலும் அந்த புதன் பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் தை மாதம் 11ஆம் தேதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்து அமர்ந்தாலும் குருவினுடைய பார்வையால் சுபத்துவம் ஆக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக தாய் மாமனார் வகையில் நல்லவைகள். இதுவரைக்கும் தாய் மாமன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தது கூட இப்ப தாய் மாமன் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், உங்களுடைய புத்திசாலித்தனம் மெருகேறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், திட்டங்கள், செயல் திட்டங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. கடன் சார்ந்த விஷயத்தில் கடன் அழுத்தம், எங்கேயோ சிக்கிட்டு இருந்தீங்கல்ல, கடனை வாங்கிட்டு ஒரு தொழிலை ஆரம்பித்து அதில் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறது, அல்லது பணம் எங்காவது ஏதாவது ஒரு இடத்துல கொடுத்து விட்டு அது வராமல் ரிட்டர்ன் ஆகாமல் வாங்கி இருக்கிறது, அல்லது ஒரு பூமி வாங்கி இடம் வாங்கி அங்கே ஒரு பிரச்சனையாகி டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனைகளோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த தை மாதத்துக்கு அப்புறம் அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சின்ன சின்ன தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் நடந்து விடும். ஏன்னா 2 வருடமாகவே திருமணத்தில் பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் நல்லா இல்லை, திருமணம் ஆகியிருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள். அப்போது அந்த கணவன் மனைவி, கூட்டாளிகள், கூட்டு தொழில், தான் மீட் பண்ணக்கூடிய நல்ல நண்பர்கள் அமையல, ஏதாவது இந்த மாதிரியான தொடர்புகள் சார்ந்த விஷயத்திலும் நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனையாக இருந்தவர்கள் இப்போ நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக சொல்லலாம். 8ஆம் இடத்தில் கேது இருந்தார். கேது தான் இருக்கிற கிரகத்திலேயே வலிமை வாய்ந்த கிரகம் கேது தான். கேது 8ல இருக்கும்போது ஏதாவது ஒரு உபத்திரம், என்ன உபத்திரம்? கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள், அதாவது உடல்ல எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கு, ஏதாவது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுமோ என்கின்ற ஐயப்பாடுடன் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் அங்கே போய் செக் பண்ணீங்கன்னா பெருசாக ஒன்றுமே இருக்காது. பட் அந்த ஒரு பயத்தை கிரியேட் பண்ணியிருக்கும் அல்லவா, இப்போ அந்த பயத்தை விட்டு வெளியேறக்கூடிய தன்மை, மனம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, நான் நல்லா இருக்க போறேன் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப இந்த மாதம் உள்ளுணர்வு சக்தி நல்லா வேலை செய்யும். அப்போ உள்ளுணர்வுடன் சேரக்கூடிய, அதாவது மறைந்திருந்த சில விஷயங்கள் இப்போ வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. என்ன மறைந்திருந்த விஷயங்கள்? வேலையில விஷயத்துல தொந்தரவு, எதிர்ப்பாளர்கள், அதாவது கூட இருந்தே குழிப்பறிப்பாங்கன்னு, கூட இருந்துகிட்டே உங்களுக்கு நிறைய வேலை செஞ்சிருப்பாங்க. அவங்கள யாரு என்று இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த தை மாதமாக இருக்கும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள். அரசாங்க வேலை கிடைக்கவே இல்லை என்று கடந்த 2 வருடங்களாகவே எழுதி எழுதி பார்த்து சின்ன சின்ன கேப்பில் சின்ன, அதாவது 0.25 இந்த மாதிரி சின்ன விஷயத்துல சின்ன மார்க் வித்தியாசத்தில் தோத்தவர்கள் இப்போ நிச்சயமா இந்த தை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் நிச்சயமாக அரசு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். மனம் தளர வேண்டாம் அப்படிங்கிறதா இந்த இடத்துல நான் சொல்றேன். பாக்யாதிபதி இந்த மாதம் ராசியிலையும் அதுக்கப்புறம் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தனம் நன்றாகவே இருக்க போகிறது. பாக்கியங்கள் கிட்டக்கூடிய அமைப்பு. குழந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, செலவு வைத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம், அதாவது குழந்தை பிறப்புக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவானதுக்கெல்லாம் இப்போ சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த மாதம் நன்றாக இருக்க போகிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 12ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து குழந்தை காரகன் என்ற குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால உங்க வீட்டில் ஒரு குழந்தை, ஒரு உறுப்பினர் இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால குழந்தை பிறப்பு சாதகமாக அமைகிறது. வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இப்ப ஏறுமுகத்தை போக்கி, அதாவது இதுவரைக்கு ஒரே மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்ப அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதுல மாற்று கருத்து என்பது இல்லை. வேலையில எத்தனையோ வேலை மாறியிருப்பீங்க. கடந்த 2 வருடங்கள் பார்த்தீங்கன்னா வேலை திருப்தி இல்லை, வேலை செட்டில் ஆகலை, படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை, வேலையில் சரியான ரெகனைசேஷன் இல்லை, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக, ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த தை மாதம் 22 பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. ஸோ அன்றைய தினம் சூரிய பகவானை சென்று வழிபடுவது, அதாவது நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான், உங்க ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அதாவது சூரிய பகவான் அல்லது கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு சென்று வருமேயானால் நிச்சயமாக நல்ல பலன். யாருக்கு நல்ல பலன் கிடைக்கும்? யாருக்கெல்லாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு சூரிய திசை சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது ஒரு நல்ல உயர் பதவிக்கு செல்ல முடியல, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலையே அப்படின்னு இருக்கின்றவர்கள், தன்னம்பிக்கை இல்லாமல் சோர்ந்து கிடப்பவர்கள், தந்தையின் மூலமாக தந்தை வர்க்கம் மூலமாக பிரச்சனையோடு இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் அன்றைய தினம் வழிபடும் போது நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.